ஒரு நாள் ரீட்டாக்கு ரொம்ப போர் அடிச்சுது. அதனால பாட்டிக்கிட்ட கதை கேட்கலான்னு வந்தான்.
பாட்டி பாட்டி, ஏதாவது கதை சொல்லுங்க பாட்டி, ரொம்ப போர் அடிக்குது.
என்னடா கதை வேணும் உனக்கு?
ஏதாவது கதை சொல்லுங்க பாட்டி.
சரி, சாப்பாடை பற்றி உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா?
ஐ, சாப்பாடா? எனக்கு ரொம்ப பிடிக்குமே.
காட்டில் ஒரு புலி இருந்துச்சாம். அந்த புலி என்ன பண்ணுச்சான் தெரியுமா? பசியில் அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். தனக்கு சாப்பாடே கிடைக்காதப்ப ரொம்ப கோவத்தில் அந்த புலி இருந்துச்சாம். அப்போ அங்கே ஒரு மானை பார்த்தோன்னே அந்த புலி மானை நல்ல சந்தோஷமாக சாப்பிட்டுடுச்சாம். சாப்பிட்டு முடிச்சோன்னே அங்கே ஆடு வர்றதையும் பார்த்துச்சாம். ஆனால் அந்த ஆடை சாப்பிட்டுச்சா இல்லையா சொல்லு பார்ப்போம்.
ஆ, சாப்பிட்ருக்கும் பாட்டி, நல்லா சாப்பிட்ருக்கும். ஆடும் கிடைச்சதில்ல.
அது விட்டுடுச்சு.
அப்படியா பாட்டி? ஆசையா இருக்கும்ல, ஆடையும் சாப்பிட்ருக்க வேண்டியதானே?
அதுதான் மனுஷனுக்கும் மிருகம் பறவைக்கும் இருக்கும் வித்தியாசம். மிருகங்க பசிச்சாதான் சாப்பிடுவாங்க. அதனால் அதோட உடல் நலம் நல்லா இருக்கு. மனுஷங்க எப்பெல்லாம் நினைக்கிறாங்களோ ஆசை வந்தால் அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டுடுறாங்க. அதுதான் நோய் வருது.
அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டா நோய் வருமா? ஆனால் சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும்ல, ஆசைக்கு சாப்பிட்றது தப்பா பாட்டி?
ஆமாம்மா, பசிக்காக சாப்பிடணும். ஆசைக்காக சாப்பிட்டா நோய் தான் வரும் அப்படின்னு பாட்டி கதையை சொல்லி முடிச்சாங்க. அப்பதான் பாட்டி சொன்ன அர்த்தமும் புரிஞ்சுது. பசிக்காக சாப்பிடணுமே தவிர ஆசைக்காக சாப்பிட்டா நம்ம உடல் நல தான் வீணாக போகும்.